எங்க உங்க போன்ல மேப் இருக்கா? இல்லை, உங்க ஸ்மைல நான் தொலைஞ்சிட்டேன், அதான் கேட்டேன்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இங்க லவ் பண்ணி ஏமாந்தவங்களை விட அவங்களும் நம்மள மட்டும்தான் லவ் பண்றாங்க அப்படின்னு அவங்கள நம்பி ஏமாந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அட ஏன்டா அப்படி இருக்கீங்க நாசமா போனவனுங்களா, உங்களால தாண்டா எனக்கு இப்படி ஆச்சு. அட ஏன்டா அப்படி இருக்கீங்க நாசமா போனவனுங்களா, உங்களால தாண்டா எனக்கு இப்படி ஆச்சு.
என்ன அந்த பொண்ணுகிட்ட தகராறு பண்ண நீ? இல்ல திட்டுது
நேரம்னே.
காலங்காத்தால போய் வேலையை பாருங்கடா.
என்கிட்ட எல்லாம் யாராவது பாசமா பேசினாலே டக்குன்னு நான் வந்து க்ளோஸ் ஆயிருவேன். அப்படி க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்மளை விட்டு விலகி போனாவோ நம்மளை அவாய்ட் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணாவோ நமக்கு வலிக்கும்.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
எங்க ஒரு நிமிஷம். ஹலோ, ஆம்புலன்ஸா? நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவேன். இங்க ஒரு பொண்ணு என்னை கண்ணாலேயே கொண்டுகிட்டு இருக்கா.
கண்ணால சொல்லுற கையால சொல்லுற.
யாருகிட்ட முறைக்கிற?
விளையாட்டு கடிச்சியா சீரியஸா அடிச்சியா?
சீரியஸா தான்டா அடிச்சேன்.
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்க?
தன்னம்பிக்கைக்கும் தலகணத்துக்கும் நூல் அளவு தான் வித்தியாசம். என்னால முடியும்னு சொல்றது தன்னம்பிக்கை, என்னால மட்டும்தான் முடியும்னு சொல்றது தலக்கணம்.
என்ன முதலாளி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாக்ஸிங் கத்துக்கிட்டு இருக்கப்பா. இது அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா?
அதுக்கு ஏன் மிருதங்க வாசிக்கிட்டு இருக்கீங்க?
மிருதங்கம்மா?
என்ன
என்னப்பா சொல்ற?
காலையில டிஃபனுக்கு புதுசா ஏதாவது பண்ணு, புதுசா ஏதாவது பண்ணுன்னு ஒய்ஃப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான்.
நியாயம் தானே ரமணி?
அவளும் புதுசா இருக்குமேன்னு அரளி விதைய அரைச்சு சட்னி பண்ணிருக்கான், சாப்பிட்டு செத்து போயிட்டான். காலையில டிஃபனுக்கு புதுசா ஏதாவது பண்ணு, புதுசா ஏதாவது பண்ணுன்னு ஒய்ஃப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான்.
நியாயம் தானே ரமணி?
அவளும் புதுசா இருக்குமேன்னு அரளி விதைய அரைச்சு சட்னி பண்ணிருக்கான், சாப்பிட்டு செத்து போயிட்டான்.
என்னடி சாம்பார்ல ஒரு ரூபா காயின் கிடக்குது?
நீங்க தானே சாம்பார்ல ஒரு சேஞ்ச் வேணும்னு சொன்னீங்க, அதான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கண்டா வர சொல்லுங்க, போய் காய் வண்டிய கையோடு கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, போய் காய் வண்டிய கையோடு கூட்டி வாருங்க.
உன் மனசுல நான் பெரிய கலெக்டர் நினைப்பா? எவ்வளவு நெஞ்செழுத்து இருந்தா எனக்கே உத்தரவு போடுவேன்.
உன்னால என்ன பார்க்காம இருக்க முடியும், உன்னால என்கிட்ட பேசாம இருக்க முடியும், ஆனா உன்னால என்ன நினைக்காம இருக்கவே முடியாது. என் நினைவுகளே உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கேன் அப்படிங்கறத உணர்த்தும். என்னை முழுசா உணர்ந்தா வா, உனக்காக நான் காத்திருக்கேன்.
இவனா என்னைய கூப்பிட்ட?
என்னை முழுசா உணர்ந்தா வா, உனக்காக நான் காத்திருக்கேன்.
ஏண்டா கூப்பிடுறானே, போகலாமா?
இந்த ஒரு தடவை நம்பி போங்கல, என்னதான் செய்யறான்னு பாப்போம்னே.
அப்படியே பலிக்கும். உங்க உள்ளங்கையில இவ்ளோ பெரிய மச்சம், உங்களுக்கு அருமையான பொண்டாட்டி அமையும். உள்ளங்கையில வச்சு உங்களை தாங்குவா.
போமா வேலையை பார்த்துக்கிட்டு. அது மச்சம் இல்லம்மா, என் பொண்டாட்டி வச்ச சூடு.
டிஸ்டர்ப் பண்ணாதன்னு என்னடா என்னடா பரபரப்பா இருக்க? வர வழியில ஸ்கெட்ச் போட்டாங்கண்ணா பசங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் நான் கட்சி எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?